பராசக்தி
ஓம் சக்தி.
பராசக்தி
அம்மாடி காவலாய் வந்ததில் தாயடி பாஞ்சாலர் யாகத்தில் அம்மாடி துல்லிய வந்துதித்தாய். அம்மாடி துணையாகவில்லை அந்த பார்த்திப மன்னனை அம்மாடி துரிதமாய் மனம் முடித்தாய். துர்க்குணா பாவியா மகம் கொண்ட துரியனை துடைக்கிடிய மாள வைத்தாய். துடுக்காக கீசகன் மனிதனை சென்று நீ நீ திரௌபதமான வைத்தாய். எம்மாடி துல்லிய சிங்கமே உன்னைக்கு அக்கினி மிதித்திடும் துதிக்கு உமை பாஞ்சாலியே இந்த விலங்கல் பட்டு எல்லையிலே உன்னை வேண்டுவோர்க்கு வரம் கொடுக்கும் எம்மா திரௌபதி அம்மா ஓடி வருவாயோ.
ஓடி வருவாயே.
எம்மா உன்னை வர்ணித்து எந்த ஆயனான அழைத்தேன் அழைத்தேன் நீ வாருமடி அம்மம்மா ஊஞ்சலுக்கு உமையவளியே தாயதாயே அடி அக்கினியில் பிறந்தவளே நீ அழியாத பத்தினியே
அக்கினியில் பிறந்தவளே, அக்கினியில் பிறந்தவளே, அழியாத பத்தினியே,
எம்ம நெருப்பினிலே தாயே பிறந்தவளே பிறந்தவளே அடி நீலவர்ணன் நீலவர்ணன் தங்கையாலே
நெருப்பினிலே தாயே பிறந்தவளே, பிறந்தவளே,
பிறந்தவளே உமையவளே
தாயாரே சோதரியே,
உன்னை கூப்பிட்டு என் தாயே அழைக்க அழைக்க எங்களை கேட்டு அம்மா நீ வாடி அம்மா தாயதாயே திரௌபதி அம்மா, என் அம்மா திரௌபதி அம்மா எப்படி வராங்க?
அம்மா எப்படி
அவ சின்னஞ்சிறு சின்னஞ்சிறு பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய அவ சீரி நல்ல அம்மா எழுந்து வரா.
பிள்ளை முடிய ஐயே ஐயே சின்னஞ்சிரே அம்மா அந்த பிள்ளை மூடிய பிள்ளை மூடிய சீரியலோ தாயே எழுந்து வாரா.
பிள்ளை மூடிய தாயதாயே அவ அறியாத பிள்ளை மூடி ஆனந்தமாடி வரா.
அறியாத பிள்ளை மூடி, அறியாத பிள்ளை மூடி ஆனந்தமாய் எழுந்து வாரா.
அங்கே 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 வா, அங்கே அங்கே அம்மா வாரா திரௌபதியோ திரௌபதியோ அம்மா வரங்களையே தாயே கொடுத்திடவே கோபாலையோ உமையவாளியே.
பரங்களையே தாயே
எங்க அம்மா திரௌபதி அம்மா வராங்க சொன்னா பக்கத்துறையாக யார் வருவாங்க? எம்மா கன்னியாயி, ஏழு கன்னி ஏழு கன்னி குட்டா மூடலா குட்டா மூடலா இலங்கி விலை இலங்கி விளையாடி ஓடி ஓடி அம்மா அம்மா ஏழு கன்னி குட்டா மூடலா இலங்கி விளையாடுறாளா.
ஏழு கண்ணி கூட்டம் போட, ஏழு கண்ணி கூட்டம் போட, ஏகி விளையாடுறாரா?
அம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா விடுங்கம்மா.
ஆளுக்கு விடு.
ஏழு கன்னி, அந்த கன்னியாய் வந்தா பார்த்த உடனே கண்டுபிடிச்சிடலாம்.
ஆஹா, எப்படி எப்படி
எப்படி வருவாங்க? அவ கும்மி கொட்டி கன்னி ஆடிடுவா ஆடிடுவா.
ஆடிடுவா? தாயே தாயே,
ஓடாப்பா அவ கூட்டம் மூலம் கன்னியம்மா வந்துடுவா.
கும்மி கொட்டி அம்மம்மா ஆடிடுவா ஆடிடுவா, கூட்டம் போட அம்மம்மா வந்துடுவா.
தாயாதாயே அப்பா வழி விடு. அவ கும்மி கொட்டி ஆடிடுவா, கூட்டம் மூலம் வந்துடுவா.
கும்மி கொட்டி ஆடிடுவா, கும்மி கொட்டி ஆடிடுவா, கூட்டம் போட வந்துடுவா.
கும்மி கொட்டி விளையாடி வருவாங்களே, அது மட்டுமா?
ஆமா,
அந்த கன்னிய பாத்தியா? அவ அடி போட்டு அடி போட்டு ஆடிடுவா ஆடிடுவா.
ஆடிடுவா,
அன்னையா அன்னையா கன்னியம்மா.
அடி போட்டு அடி போட்டு ஆடிடுவா ஆடிடுவா, அண்ணையா தாயாரே கட்டிடுவா.
எல்லாம் கொஞ்சம் வழி விடு, நவருங்க, வழி விட்டு நவரு. அடி போட்டு விளையாடி இந்த கன்னியா இந்த பம்ப ஓசை கேட்டுட்டா அவளை நிறுத்த முடியுமா?
ஆஹா, முடியாது முடியாது.
பிடிக்க முடியுமா? அங்க பாரு, அந்த பம்ப ஒலி அம்மா அம்மா கட்ட எழுந்து கட்ட எழுந்து பத்தினியா கன்னியம்மா விளையாடுறாளா.
அம்மா ஒளி அம்மா
அவன் நோச்சு விடு, நோச்சு விடு, அவன் நோச்சு விடு.
பத்தினியா தாயாரே ஆடுவாளா?
அவன் உடுக்க ஒலி உடுக்க ஒலி கட்ட நோச்சு விடு கட்ட எழுந்து அடி ஓடி ஓடி அம்மம்மா கட்ட எழுந்து கட்ட எழுந்து ஓடோடி ஓடோடி வந்துடுவா.
உடுக்கவழி உடுக்கவழி கேட்டு எழுந்து கேட்டு எழுந்து தாயே தாயே ஓடாடி ஓடாடி
அவ வீர பம்ப ஓசையிலே விளையாடி வந்துடுவா.
வீரபம்ப ஓசையிலே வீரபம்ப ஓசையிலே விளையாடி வந்துடுவா.
அவ மணி உடுக்க மணி உடுக்க தான் முழங்க தான் முழங்க எம்மருளாடி என்னம்மா வந்துடுவா.
மணி உடுக்க மணி உடுக்க ஓசையிலே
தான் முழங்க உசகடைச்சோம்.
மருளாடி மருளாடி வந்துடுவா. மணி உடுக்க தன் முழங்க மணி உடுக்க தன் முழங்க மருளாடி வந்துடுவா.
அப்படியாப்பட்ட அம்மா இன்னைக்கு வந்திருக்காளே என் திரௌபதி அம்மா எப்படி வராங்க?
ஏய் ஏய் எப்படி?
அவ தலைகூழு எங்க முடிகூழு எங்க சங்கரி
முடிகுலங்க சங்கரியா
விலங்கப்பட்டு எல்லையிலே விளையாடி வராளா.
விளையாடி வராளா.
அவ விலங்கப்பட்டு எல்லையிலே விளையாடி வராளா.
விளக்கப்பட்டு எல்லையிலே விளையாடி வராளா.
இந்த விலங்கல்பட்டு எல்லையிலே அம்மா விளையாடி வராங்களே, காவலுக்கு யார் வருவா?
ஆஹா, ஏய், யாரு?
அவன் சாட்டைக்கார சாட்டைக்கார அண்ணா அண்ணா ஏய் சங்கரியா சங்கரியா வந்து இடுவா.
அண்ணாருடா சடகரே சடகர அண்ணாருடா அண்ணாருடா சங்கரியா தாயாரே வந்துடுவா.
உமையவாளே தாயாதாயே அவ கலகக்கார அண்ணனோட காவலுக்கு வந்துடுவா.
சடகார அண்ணனுடன் காவலுக்கு வந்துடுவா.
அவ அக்கினியா அக்கினியா வீரான் வீரான் உடலா ஆடி எங்கே ஆடி எங்கே வந்து இடுவா.
அக்கினியா அக்கினியா வீரானுடலா வீரானுடலா ஆடியே தாயாரே வந்துடுவா.
வீரான் உடலா உமையவாளியே இவ ஆராடும் மாரியான் ஈராடி வந்தாளா.
ஆனாலும் மாறியாடி ஆடி வந்தாளா.
ஆனந்தமாகவே ஓடிய ஓட ஓட அம்மா
ஓடிய வந்தாளா.
இவ அக்கா மங்கையும் ஆடிய வரலாம்.
காலங்கையோ ஆடிய வரலா.
மாரியும் பிள்ளையும் உள்ளாடி வரலாம்.
ஆடிய பிள்ளையும் உள்ளாடி வரலா.
பாஞ்சாலி அம்மனோ மக்கத்தில் ஆடிட
பாஞ்சாலி அம்மனோ பக்கத்தில் ஆடிட.
அவ மலையாள கன்னியா விளையாடி வரலாம்.
விளையாடி வரலா.
சொல்லி மாறி சொல்லி விளையாட.
சொல்லி மாற தண்ணி சொல்லி விளையாடா.
இந்த அம்மா கூட்டமா வந்து இன்னைக்கு தீமிதி திருவிழா கண்டு ஆனந்தமா பூரிப்பா சந்தோஷமா ஆடுறாங்களே.
ஆமா. ஆஹா. ஏய் ஆஹா.
எப்படி வராங்க?
எப்படி?
அவ உள்ளமெல்லாம் உள்ளமெல்லாம் சிறு சிறுக்க சிறு சிறுக்க இந்த ஊரையெல்லாம் காத்திடைய வராளம்மா. சிறு சிறுக்க உமையவளே இவ அங்கமெல்லாம் அங்கமெல்லாம் சிறு சிறுக்க சிறு சிறுக்க ஆடி வரா ஆடி வரா சமுதாயம் சிறு சிறுக்க உமையவளே மக்களை காட்டிட ஆடிய வரலாம். மாயவன் மங்கையோ விளையாடி வருவான். மாயவன் மங்கையோ விளையாடி வரலாம். வேப்பிலைக்கு அடி விளையாட வரலாம். விலங்கல் பட்டிலே அடிய வரலாம். திரௌபதி அம்மனை கட்சியில் வரலாம். ஆடி வருகிறாள் ஆடி வருகிறாள். ஓடியா ஆவேச உருவத்தை ஓடி வருகிறாள்.